வாழ்க வளமுடன். துயருருவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். இந்த துன்பப்படுறவங்க, கஷ்டப்படுறவங்க, இவங்களாம் தான் கொடுத்து வச்சவங்க, அவங்களுக்கு தான் ஆறுதல் கிடைக்கும் அப்படின்னு ஜீசஸ் சொல்றாரு. ஏன் இப்போ இந்த உலகம், இந்த வாழ்க்கை என்ன அப்படின்னா, நமக்கு இதெல்லாமே கல்விக்கூடம். இங்க நம்ம பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ சாதாரணமா இந்த உலகியல் வாழ்க்கையில ஒரு போஸ்ட் கிடைக்கணும் அப்படின்னாவே ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ் ஈஸியா கிடைச்சிருமா? யாரை வேணா கூப்பிட்டு கொடுத்துருவாங்களா? அதுக்கு எவ்வளோ படிக்கணும், எவ்வளோ எக்ஸாம் இருக்கு, இன்டர்வியூ இருக்கு, இதெல்லாம் முடிச்சு அவங்க எலிஜிபிளா இருந்தா மட்டும்தான் அது அது கிடைக்கும், அந்த போஸ்ட் கிடைக்கும். இப்போ சாதாரண உலகியல் வாழ்க்கையில இருக்கிற ஒரு போஸ்ட் கிடைக்கணும்னாவே இவ்வளோ கஷ்டமா இருக்கே, விண்ணுலக போஸ்ட், இறைவனுடைய ராஜ்யம் ஈஸியா கிடைச்சிருமா? சோ அதுக்கு நம்ம தகுதியானவங்களா இருக்கிறாங்களா அப்படின்னு நமக்கும் டெஸ்ட் இருக்கு. அந்த டெஸ்ட் எப்படி வரும் அப்படின்னா இந்த துன்பத்தின் மூலமாக வரும், சோதனைகள் மூலமாகத்தான் வரும், இந்த துயரத்தின் மூலமாகத்தான் வரும். இப்போ ஆதாம் ஏவாள் கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, இந்த பழத்தை சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப எனக்கு தோணும், இந்த பழத்தை சாப்பிட வேணாம்னு சொல்றாரு, இதை படைக்காமையா இருந்திருக்கலாமே, நல்ல விஷயத்த மட்டுமே படைச்சிருக்கலாமே அப்படின்னு தோணும். ஆனா அது அப்படி கிடையாது. ஏன் அப்படின்னா, ஒரு நெகட்டிவ் இருந்தாதான் அந்த நெகட்டிவ்ல இருந்து பாசிட்டிவை நம்ம கொண்டு வர முடியும். அந்த பாசிட்டிவுடைய மகத்துவம், மேன்மை தெரியும். அப்புறம் எப்படி நம்ம நல்லது கெட்டது எப்படி தெரிஞ்சுக்குவோம்? ஒரு ஒரு நெகட்டிவே இந்த உலகத்துல இல்லை, ஒரு பாசிட்டிவ் மட்டும்தான் இருக்கு அப்படின்னா நன்மையோடைய அருமை தெரியாது, நன்மையோடைய மேன்மை தெரியாது, அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு தெரியாது. அதாவது இப்போ இப்போ ஒரு ஒரு ரோட்ல பணம் இருக்கு, அதை எடுத்துட்டு போய் ஒருத்தர் போலீஸ்ல கொடுக்குறாரு. அவர் ஏன் பாராட்டுறாங்க? ஏன்னா வேற யாராவது அதை பார்த்துருந்தாங்கன்னா அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு இருப்பாங்க. ஸோ இவர் எடுத்துட்டு வந்து நியாயமா கொடுக்குறாரு. ஸோ உலகத்துல ஒரு கெட்டதுன்னு ஒண்ணு இருக்கு, அப்போதான் நன்மையோடைய அருமை தெரியுது. இப்போ இதுவே ஒரு கோடீஸ்வரங்க எடுத்துன்னு வந்து கொடுத்தா அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இதுவே ஒரு ஏழை, ஒரு ஆட்டோ ஓட்டுநர் இவங்கெல்லாம் எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்கள அவ்வளோ பாராட்டுறாங்களே. ஏன்? ஏன்னா அவங்க அந்த ஏழ்மையிலும் நேர்மையா இருக்கிறாங்க. அது அவங்களுக்கு கிடைச்சிருந்தா அவங்க நல்லா வாழ் வாழ்ந்திருக்கலாம். நான் துன்பப்பட்டாலும் பரவாயில்ல, அது மத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுத்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த துன்பத்தை கூட, அந்த துன்பம் அவங்க இருக் அவங்களுக்கு துன்பம் இருக்கிறதால தான், அவங்க இந்த கஷ்டம் அவங்களுக்கு இருக்கிறதால தான் அந்த நன்மையோட அருமை அது இன்னும் மேன்மையா அவங்களுக்கு காட்டுது. ஸோ ஒரு ஒரு துன்பம் அப்படின்னு ஒண்ணு இருந்தாதான் இன்பத்தோட மேன்மை தெரியும். இப்போ ஜீசஸ்க்கு எவ்வளோ வல்லமை இருக்கு இல்லையா? இறந்தவங்களை கூட எழுப்புற வல்லமை அவருக்கு இருக்கு. அவருக்கு இல்லாத ஆற்றலே கிடையாது. சரி, அப்புறம் ஏன் அவ்வளோ துன்பப்பட்டாரு? சிலுவையில அறையப்பட்டு அவ்வளோ வேதனைப்பட்டாரு. அவரால் மாத்திருக்க முடியுமா முடியாதா? அவருடைய வல்லமையால அந்த கஷ்டத்துல இருந்து அவர் அவர் மீண்டிருக்க முடியுமா முடியாதா? முடியும் தானே. ஆனா அந்த துன்ப துன்பம்தான் இந்த உலகத்துக்கு ஒளியேற்ற போகுது அப்படின்னு அவருக்கு தெரியும். அந்த துன்பத்தாலதான் மக்கள் காப்பாற்றப்பட போறாங்க, மக்கள் பாவத்திலிருந்து மீண்டு எழ போறாங்க அப்படின்ற அப்படின்ற காரணத்திற்காக அந்த துன்பத்தை ஏத்துக்கிட்டார். அப்போ அந்த துன்பத்தின் மூலமாகத்தான் நம்ம இன்பத்தையே அடைய முடியும். இப்ப துன்பம் அவ்வளவு முக்கியம். சரி, அதெல்லாம் தெரியுதுங்க. துன்பம் கண்டிப்பா அந்த வாழ்க்கையில வரும், அதெல்லாம் நம்ம கடந்துதான் வரணும், இதெல்லாம் தெரியுது. ஆனாலும் கஷ்டமா இருக்கே, இது ரொம்ப வேதனையா இருக்கே, மனம் வலிக்குதே அப்படின்னு நமக்கெல்லாம் இருக்கு. என்னதான் கஷ்டம் பிரச்சனை இதெல்லாம் ஆஹ் கடவுள் பார்த்துக்குவாரு அப்படின்னு தான் அப்படின்னு நினைச்சா கூட ஒரு பக்கம் வலிக்குது, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுல இருந்து நம்ம மீண்டு வர்றது எப்படி? அதாவது காந்தியடிகள் கிட்ட, மகாத்மா காந்தியடிகள் கிட்ட ஒருத்தர் வந்து அவரை பிடிக்காத ஒருத்தர் ஒரு லெட்டரை எழுதிட்டு வந்து கொடுக்குறாரு. அதுல என்னன்னா ரொம்ப திட்டி, மகாத்மாவை ரொம்ப திட்டி ரொம்ப விமர்சனம் பண்ணி அப்படி எழுதி வந்து எழுதி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. அவர் படிக்கிறாரு, படிச்சுட்டு ஓகே அப்படின்னு தூக்கி போடுறாரு. அவ்வளவுதான், வேற எதுவுமே அவர் பண்ணல. அப்போ அவ பக்கத்துல நின்னு கேக்குறாங்க, என்ன படிச்சுட்டு தூக்கி போடுறாங்க, எதுவுமே கேட்கவே இல்லையே, நீங்க எதுவுமே சண்டை போடவே இல்லையே. அந்த கொடுத்தவரே கேக்குறாரு, ஏன் அது எனக்கு தேவையில்லாதது, நான் தூக்கி போட்டுட்டேன். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க, அது எனக்கு தேவையில்லாதது நான் தூக்கி போட்டுட்டேன். இந்த மனசு தாங்க எல்லாத்துக்கும் காரணம். துன்பம் பிரச்சனை இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில வரும் வரும் இது நமக்கு தெரியுது, இந்த ஞானம் நமக்கு இருக்கு. ஆனா இந்த மனசு அதை ஏத்துக்கணுமா வேணாமா அப்படிங்கிறது நம்ம தான் முடிவு பண்ணணும். அதான் சொல்லுவாங்க, நம்ம உடம்ப யாரை வேணா காய யார் வேணா நம்ம உடம்ப காயப்படுத்திடலாம், ஆனா நம்ம மனசை நம்ம அனுமதி இன்றி யாருமே காயப்படுத்தவே முடியாது.
அதை நம்ம ஏத்துக்கலன்னா அது நமக்கு வரவே வராது. அதாவது ரெண்டே ஆப்ஷன் தான் அவருக்கு, காந்தியடிகளுக்கு ரெண்டு ஆப்ஷன். ஒன்று, அதை ஏ அந்த வார்த்தைகளை எடுத்துக்கிட்டு ஃபீல் பண்றது, என்ன இப்படி சொல்லிட்டாங்களே, நான் இவ்வளோ பெரிய ஆளு, என்னை ஊர் உலகம்லாம் எவ்வளோ பாராட்டிட்டு இருக்கு, இவர் என்ன இப்படி சொல்லிட்டாரு. ஒன்று அதை எடுத்துக்கிட்டு கோவப்படுறது, ஃபீல் பண்றது, இந்த மாதிரி அவர் ரியாக்ட் பண்ணியிருக்கலாம். இன்னொன்று அதை எடுத்துக்காம இருக்கிறது. இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் நம்ம எல்லாருக்குமே, நம்ம வாழ்க்கையில நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. நம்ம எதை எடுக்க போறோம் அப்படிங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. சரி, ஒரு ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்றேன். நம்ம வாழ்க்கையில கஷ்டப்படாம இருக்கிறதுக்கு, துன்பப்படாம இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னா ஒரு வழி இருக்கு, செல்ஃப் லவ். நம்மளையே நம்ம அதிகமா நேசிக்கிறது. இப்போ நம்ம பிடிச்சவ பிடிச்ச ஒருத்தர், நம்ம அதிகமா நேசிக்கிற ஒருத்தர் அழுதுகிட்டே இருக்கிறாங்க, ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, ஏதோ பிரச்சனையில இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம சும்மா இருப்போமா? இருக்க மாட்டோம் இல்லையா? எப்படியாவது அவங்க அழுகையை சிரிப்பா மாத்திடணும், அவங்கள சந்தோஷப்படுத்திடணும், அவங்க துன்பத்தை போக்கணும். இதுதானே நமக்கு தோணும். ஆனா நம்ம நம்ம அழும்போது, நம்ம கஷ்டப்படும் போது நம்ம கண்டுக்கிறதே இல்லை. உட்கார்ந்து நாள் கணக்கா மணிக்கணக்கா அழுவுறது. ஸோ என்ன காரணம்? செல்ஃப் லவ் இல்லை, நம்மளையே நம்ம நேசிக்கல. ஸோ நம்ம என்ன பண்ணணும்? நமக்கு பிரச்சனை வருது, நம்மளை பாதிச்சிருச்சு, அது நம்மளை பாதிச்சிருச்சு, நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம இதுவே மற்றவங்களுக்கு வந்தா என்ன பண்ணுவோம்? அவங்களுக்கு எப்படியாவது ஆறுதல் சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி நம்மளையே நம்ம நமக்கு ஆறுதலா இருக்கணும், நமக்கு ஆறுதல் சொல்லணும், நம்ம கிட்ட நம்ம பேசணும். அது நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, யாராவது ஒருத்தர் என்னை கஷ்டப்படுத்திட்டாங்க, என்னை ரொம்ப ஃபீல் பண்ண வச்சுட்டாங்க, ஏதோ ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த பர்சனை பத்தி நான் நினைக்க மாட்டேன். ஏன்னா நமக்கு நான் வந்துகிட்டே இருக்கும்ல, அவங்க ஏன் இப்படி பண்ணாங்க, ஏன் இப்படி செஞ்சாங்க, நான் என்ன பண்ணேன், என்னென்னவோ தாட்ஸ் எல்லாம் வரும்ல, அதெல்லாம் விட்டுருவேன். என்ன பார்ப்பேன், எனக்கு நான் ரொம்ப முக்கியம், என்ன பார்த்துக்கிறதுக்கு நான் தான் இருக்கேன், என்ன நான் தான் சந்தோஷமா வச்சுக்க முடியும், என்ன நான் தான் ஹாப்பியா இருக்க முடியும், என்னை விட என்ன யார் அதிகமா அந்த உலகத்துல பாத்துக்குவாங்க, என்ன நான் தான் பார்த்துக்கணும். ஸோ நான் என்ன பண்ணணும்? நான் சந்தோஷமா இருக்கணும், நான் சிரிக்கணும், ஹாப்பியா இருக்கணும். என்ன பண்ணணும்? அதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணணும். முதல்ல அந்த அழுகையை தூக்கி போடணும், நான் ஃபீல் பண்ணக்கூடாது, என்னை நான் சந்தோஷமா பார்த்துக்கணும். அதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதற்கான வழியை நான் பார்ப்பேன். இதைத்தாங்க செய்யணும். நம்மளை நம்ம அதிகமா நேசிக்கிறோம் இல்லையா? அப்ப நம்ம ஃபீல் பண்ணா அது சரியா?
அதை தூக்கி போடுறதுக்கான வழி என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். செல்ஃப் லவ் பண்ணணும். ஒவ்வொருத்தரும் தன்னை தானே நேசிக்கணும். அப்படி நேசிக்கும் போது இந்த துன்பத்தெல்லாம் எப்படி தூக்கி போடலாம், ஃபர்ஸ்ட் எப்படி இதெல்லாம் ஆஹ் நம்ம மனசுல இருந்து எடுத்து போடலாம் அப்படிங்கிற வழி என்ன அப்படின்னு நமக்கு தெரியும். அதனால நம்மளையே நம்ம நேசிக்கும் போது இந்த துன்பம் துயரம் நம்ம மனசை விட்டு போயிடும். நம்ம மனசை சந்தோஷமா நம்மளால வச்சுக்க முடியும். வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.